Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராகி சிமிலி உருண்டை தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகி சிமிலி உருண்டை செய்கிறதுக்கு நான் ரெடிமேட் ராகி மாவு தாங்க வாங்கியிருக்கேன், ஹாஃப் கேஜி. இதெல்லாம் நம்ம ஒரு பாத்திரத்துக்கு கொட்டிக்கலாம். எல்லா மாவுமே நம்ம கொட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட மிக்க மிச்சம் வைக்க வேண்டாம். கரெக்டாக இருக்கும் ராகி மாவு செய்கிறதுக்கு. உங்களுக்கு இவ்வளோ வேண்டாம் அப்படின்னா பாதி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த அளவில் பாதி பாதி எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லா மாவும் கொட்டியாச்சுங்க. இப்போ கைவிட்டு பிசைகிறதுக்கு கை அகலமாக உள்ள பாத்திரமாக வேணுன்றதுனால நான் பெரிய வாணல் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தூளுப்பு எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளரில் பாதி பாதியாக விட்டு கூட நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரேடியாக சேர்த்துட்டு கரெக்டாக அளவு தெரியுன்றதுனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கூட பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா அடை தட்டுற அளவுக்கு நல்லா மாவு தயாராக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கைவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவில் நம்ம பெருசு பெருசாக உருண்டை எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி பிடிக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கலாம். அப்போ தான் அடை தட்டுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சைஸ்லேயே எத்தனை உருண்டை வருதுன்னு பார்த்து நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாங்க. கரெக்டாக நமக்கு ராகி க மாவு வந்து அஞ்சு உருண்டை கிடச்சிருக்குங்க. அரை கிலோ மாவுக்கு அஞ்சு உருண்டை க நல்லா பெரிய பெரிய உருண்டையாக கிடச்சிருக்கு. இப்போ வாழை இலை எடுத்திருக்கேங்க. உங்கள்கிட்ட வாழை இலை இல்லைன்னா பாலித்தீன் கவர் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் நான் லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு மா அடை மாவு வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு லேசாக தட்ட முடியுமோ அந்தளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம அப்படியே போட்டு வாழை இலையை எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு பிய்யாமல் வரும் பாருங்கள்.
இப்போ எண்ணெய் தேய்ச்சி வைக்கலாங்க. முன்ன பின்ன விட்டு நல்லா மாவு எல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா சுட்டு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லா அடையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து ஒரு வெல்லம் முழுசாக இந்த மாதிரி எடுத்திருக்கேங்க. அரை கிலோ மாவுக்கு இந்த வெல்லம் இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்கிறோன்றதுனால பெருசு பெருசாக இருந்தால் அரைப்படாது. அதனால் நல்லா தட்டி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போல்லாம் தட்டியாச்சு. மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபுல்லாக சேர்த்துட்டு ரிவர்ஸில் ஒரு சுற்று விட்டு எடுத்தோம்னாவே நல்லா கரெக்டாக நமக்கு அந்த கட்டி இல்லாமல் நல்லா அரைப்பட்டு வருங்க. ஒரு சுற்று ரெண்டு சுற்று இந்த மாதிரி விட்டு எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு வெல்லம் கட்டி இல்லாமல் அழகாக நமக்கு உடஞ்சி கிடைக்கும். இப்போ நம்ம இது ஒரு பாத்திரத்துக்கு கொட்டிக்கலாம். இப்போ எல்லா வெல்லத்தையும் நம்ம அரைச்சி இது கூட கொட்டிட்டோங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேங்க. மேல் தோல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாதியாக நான் க உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம ரிவர்ஸில் விட்டு நல்லா பொடியாக நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். அரைச்சி எடுத்து வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக வர மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வந்துடுங்க. அதையும் நம்ம அந்த பாத்திரத்துலேயே சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்துட்டோம் இல்லைங்களா. இப்போ இது கூட நம்ம அடை தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அடை தோசை. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம அடை தோசை சுட்டு எடுத்துட்டோம். நல்லா வெந்துருச்சுங்க. நான் இங்கே பாருங்கள் பிரித்து காட்டுறேன். உள்பக்கம்லாம் நல்லா வெந்து சூப்பராக தயாராகிடுச்சுங்க. நல்லா சூடாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். நல்லா சூடாக இருக்கிறப்பயே செஞ்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி நல்லா கிடைக்காது. அதனால் சூடாக இருக்கிறப்பயே, கை பொறுக்கிற சூடு இருக்கிறப்பயே நல்லா இந்த மாதிரி எல்லா அடையும் நம்ம பிச்சு போட்டுக்கலாங்க. இப்போ எல்லா அடையும் நம்ம பிச்சு போட்டுட்டோம். இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குங்க. இதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதே மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாங்க. நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி தான் சேர்த்தணுன்ட்டு இல்லை, அதே மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ரிவர்ஸ் விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா நல்லா நைஸாக இருக்குங்க. இது பார்க்குறதுக்கே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. எல்லா ராகி அடையும் இதே மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ கை விட்டு மூணும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
ஒரு பக்கமாக போயிடக்கூடாது, அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. ராகி அடை தோசை கொஞ்சம் சூடாக இருக்கும் இல்லைங்களா, அது கூடவே நம்ம வெல்லமும் சேர்த்துறப்ப கொஞ்சம் நல்லா பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும். அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்கும் கரெக்டாக இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சோம்னா கரெக்டாக நமக்கு உருண்டை ஷேப்புக்கு நல்லா பிடி படணும். நல்லா அமைக்கி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா, இல்லை வயசுக்கு வர மாதிரி குழந்தைங்க இருந்தாலும், இல்லை ஆப்ரேஷன் இந்த மாதிரி பண்ண லேடிஸாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டை சாப்பிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இடுப்புக்கு ரொம்ப நல்லாவும் பலங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா உருண்டையும் இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டோம். Thank you.